அ ஆ ஒலி சொற்கள், அதாவது குறில் நெடில், குறில் நெடில் ஒலிகளுடைய உச்சரிப்புகளை எப்படி கற்றுக்கலாங்கிறத பார்க்கலாம். எப்படி ஒலிக்கணுங்கிறத கற்றுக்கலாம், எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. சதம், சதாயம் சதம், சாதாயம் சாதம், பாதாயம் பதம், பாதாயம் பாதம், மாதாயம் மதம், மாதாயம் மாதம், ராகாயம் ரகம், ராகாயம் ராகம், கானாயம் கணம், கானாயம் கானம், மானாயம் மனம், மானாயம் மானம், ஆராயம் அறம், ஆராயம் ஆரம், தாராயம் தரம், தாராயம் தாரம், சாராயம் சரம், சாராயம் சாரம், காராயம் கரம், காராயம் காரம், பாடாயம் படம், பாடாயம் பாடம், மாடாயம் மடம், மாடாயம் மாடம்.